தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமி எப்படிப்பட்டது அமைய போகுது, என்ன விஷயம் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும், பௌர்ணமி தினத்துல என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், உங்கள் தொழில், குடும்பம், வாழ்க்கை இதில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தனுசு ராசி குரு பகவான அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் நல்ல விஷயத்தையும் நல்ல பயன்களையும் பெறணும் அப்படின்னா நீங்க உங்க ராசி அதிபதியா இருக்கிற குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டா நன்மைகளை பெற முடியும். மேலும் வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல ஒரு பயன்களை தரக்கூடிய வழிபாடு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களோட ஆழ்மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கவும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அறிஞ்சுக்கவும் நீங்கள் உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது செப்டம்பர் மாதம் பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை பொதுவாக சோழ நிலவு அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இருக்குது. இந்த பௌர்ணமி திதி 7ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:09 மணிக்கு நிறைவடையுது. இந்த பௌர்ணமி தினத்தில் கங்கை, கோதாவரி மற்றும் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் நீராடுவதன் மூலம் நன்மைகளையும் சிறப்பான யோகத்தையும் பெற முடியும். பௌர்ணமி தினமன்று சிவன், முருகன், விஷ்ணு இந்த தெய்வங்களை தனுசு ராசி அன்பர்கள் வழிபட்டா நீங்க நினைச்ச பிரார்த்தனை வேண்டுதல்களை உடனே பெற முடியும். காலையில் எழுந்து பௌர்ணமி பூஜை முடியும் வரை விரதம் இருந்து அதன் பிறகு உணவு உட்கொண்டால் நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசி அன்பர்கள் சிவபெருமான் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சென்றால் நன்மைகளையும் நல்ல சிறப்பு வாய்ந்த வாழ்க்கையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து விடுபட்டு வரக்கூடிய யோகத்தை சிவபெருமானின் அருளால் நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலையும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். இப்படிப்பட்ட பௌர்ணமியில திருவண்ணாமலை கிரிவலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்ப கிரிவலம் போயிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எத்தனை முறை நீங்க கிரிவலம் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் ஏற்படக்கூடிய சிவபெருமானின் அருளை பெறக்கூடிய ஒரு வகையில இந்த கிரிவலம் அமையும். இந்த தனுசு ராசி குரு பகவான அதிபதியாக கொண்டது அப்படின்னு சொன்னோம்.
அதனால தான் பாருங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் நேர்மை, உற்சாகம் இது ரெண்டுமே இருக்கும். சுதந்திரமானவங்களாகவும் தாராள மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. மற்றவங்க உதவுறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். சில சமயத்தில் உங்களுக்கு பிடிக்காத வகையில் யாராவது ஏதாவது ஒரு செயலை செஞ்சால் அது அப்போவே நீங்கள் மனசில் வச்சுக்காம சொல்லிடுவீங்க. கொஞ்சம் தற்பெருமையுமே உங்ககிட்ட இருக்கும். புதிய விஷயத்தை கற்றுக்கிறதுலையும் சாகசம் செய்கிறதுலையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. மனதில் தோன்றதை மறைக்காம நேராக பேசக்கூடிய குணம் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எப்பொழுதுமே பாருங்க, நீங்கள் நேர்மையாகவும் உற்சாகத்தோடும் இருப்பீங்க. உங்களோட சொந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்புவீங்க. சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. யார் கட்டுப்பாட்டிலையும் நீங்கள் இருக்க மாட்டீங்க. யாரையுமே நீங்கள் கட்டுப்படுத்தியும் வைக்க மாட்டீங்க. தாராள மனப்பான்மையோடு செயல்படுவீங்க. அதிக நுண்ணறிவு உங்களுக்கு இருக்கும். புதிய புதிய விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருப்பீங்க. அதே போல் கற்றுக்கிறதுக்கு வயசு ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை கற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க. 12 ராசிக்குமே தனித்தனி குணாதிசயம் இருக்கும். இதில் தனுசு ராசி பொதுவாக புத்திசாலிகளாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. பொதுவாக தனுசு ராசிகளை எழுத்தா எதிர்க்கிறவங்க ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். இவங்க எல்லா விஷயத்திலுமே சிறப்பாக செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் வரக்கூடிய தாக்கங்கள் என்ன, இது பற்றின முழுமையான விஷயத்தையும் நாம் இப்போ பார்க்கலாம். நம்பிக்கையும் வீர செயலையும் செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க தான் நீங்கள். இந்த ராசிக்காரங்கிட்ட எண்ணற்ற ஆற்றல் நிறைய இருக்கும். எல்லா விஷயத்திலுமே ஆர்வம் நிறைஞ்சிருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பயணம் செல்வது ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். தனுசு ராசிக்காரங்க நேர்மையா இருக்கிறத எப்பவுமே விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயலாலும் சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசி நெருப்பு ராசியா இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்க அதிகமாக கோபமும் படுவீங்க. அதோட இந்த ராசிக்காரங்க தைரியமாகவும் தலைமை பொறுப்பை ஏற்று செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே தலைமை தாங்கிறது நீங்களாக தான் இருக்கும். தைரியமாகவும் நம்பிக்கை உள்ள நபர்களாகவும் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரத்திலையும் தகுதி குறையாம செயல்படக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்க உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்கள் பேச்சின் இனிமையால் காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. உங்களுடைய சிறப்பான பேச்சின் மூலம் சுப பலன்களை நீங்க இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்திக்க போறீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும், நல்ல ஒரு சிறப்பான யோகம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து சேரும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தி தரும் வகையில நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி உண்டாகும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அலுவலக வேலைக்காக சிறிது அலைய வேண்டியதாக கூட வரும். புதிய பொறுப்பு சிலருக்கு உண்டாகும். அதனால நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை கண்ணும் கருத்துமா சீரும் சிறப்புமா செய்யுங்க. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் மனம் தளராதீங்க. நீங்கள் உங்களோட பணிகளையும் கடமைகளையும் சரியாக நிறைவேற்றினீங்கன்னா அதற்கான அங்கீகாரம், அதற்கான பாராட்டு இப்பொழுது கிடைக்கும். முன்பு செய்திருந்த நல்ல செயலுக்கான அங்கீகாரம் கூட இப்பொழுது கிடைக்கும். அதனால் அலைச்சலாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் மனசில் ரொம்பவுமே விட்டுடாதீங்க. மன தைரியத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அதற்கான முயற்சி செஞ்சால் அனுகூலமான பயன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு நீங்கி சகஜமான நிலை இப்பொழுது நிலவும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் ஒன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதை தவற விட்டுறாதீங்க. அதுவும் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோவில் சென்று நீங்கள் இந்த பௌர்ணமியில் வழிபட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். ஏதாவது தடை தாமதம் ஏற்படுது, ஒரு விஷயத்தை செஞ்சால் அதில் ஏகப்பட்ட கஷ்டம் வருது, இதெல்லாம் எப்படி போக்குறது அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நன்மையே பெற முடியும். உங்களோட குலதெய்வத்தை பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்கிறதுமே சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வத்திடம் கூட நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அயராத உழைப்பால் சின்ன சின்ன நுணுக்கத்தையுமே நீங்கள் இந்த மாதம் கற்றுக்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற உங்களோட நண்பர்களை அனுசரித்து போவது நல்லது. கல்வியில நல்ல ஒரு திருப்பமுனை இப்பொழுது அமையும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்களோட தொகுதி மக்கள்கிட்ட நெருங்கி பழகிறது அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அவங்களுக்கான தேவையை சரியாக முறையாக செய்யுங்க, நன்மை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுமே நீங்கும். மற்றவங்க கூட உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. இதுக்கு முன்னாடி உங்களோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன நபர் ஒருத்தர் இப்போ மீண்டும் வந்து உங்களோட குடும்பத்தில் சேருவார். அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு உங்களோட குடும்பத்தில் இணையக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்குமே எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா சாதகமான பலன்களை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சால் உங்களுக்குமே நன்மை பிறக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கத்தையுமே கற்றுக்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தினா நன்மைகள் பல மடங்கு உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் இது எல்லாமே அதிகமாக உண்டாகும். சந்திரன் சஞ்சாரம் உங்களோட எண்ணப்படியே எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார். மற்றவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காண்பதுல நாட்டம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். கௌரவம் அந்தஸ்து உயரும், வீண் செலவு வரும்.
இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நன்மையே கொடுக்கும். அதுக்கு தேவையான பண உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். போட்டிகள் பற்றின கவலை அவ்வப்போது தோன்றும். சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெருக்கும். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட திறமையால் அலுவலக பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமான பொழுது கழிக்க போறீங்க. ஆன்மீக பணிகளை நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் குல தெய்வத்தின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்க பெற்று தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் நலமுடன் வாழ அனைத்து விதத்திலையுமே நன்மை பிறந்திட உங்களுக்காக உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.